ஏதோ ஒன்று செய்கிறாங்க.
ஆமா, வேதி பிடிச்சுக்கிறாங்க. ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் போகணுன்ற மாதிரி அடம் பிடிப்பாங்க. சில பேர் மாத்திரை போட்டால் தான் சரியாகும்னு நினைப்பாங்க.
ஆமா. ஆமா.
ஸோ ஏன் வேரியஸ் பீப்புள் அப்படி இருக்காங்கன்னா, அவங்களுடைய மென்டல் ஆரா, அதாவது மென்டல் ஆரானா இங்கே புரிஞ்சுக்கணும், பாடிஸ்னும் நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
எப்படி சூட்சும உடல்கள் சொல்கிறோம் இல்லையா, சூட்சும உடல்கள் தான் வந்து அந்த பாடிஸ்ன்னு நம்ம வந்து நேம் பண்ணுறது இங்கிலீஷில் புரியறதுக்காக.
ஓகே. ம். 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 ஓகே.
அதுதான் ஆராசுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆரானோன்னே திரும்ப இந்த இது புதுசாக ஏதோ மென்டல் ஆரான்னு சொல்கிறாங்கன்னு நினச்சிடக்கூடாது.
சரி. ஓகே.
ஸோ இது வந்து இந்த மென்டல் பாடி, எமோஷனல், அதுதான் இப்போ இன்னும் புரியுதலுக்கு வந்து இந்த யோகாலெல்லாம் சொல்லுவாங்களே, அன்னமய கோஷா, மனோன்மய கோஷா, பிராணமய கோஷா, ஆனந்தமய கோஷா அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான அந்த கோஷாஸ் அப்படின்றது வந்து பாடிஸை தான் வந்து கோஷாஸ்ன்னு சொல்கிறது.
ம். ஓகே.
ஸோ இதெல்லாமே எதுக்காக யோகாலையும் அதை சொன்னாங்க, அந்தந்த கோஷாஸை வந்து சரியாக வச்சுக்கும் போது இந்த அன்னமய கோஷா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க.
Very nice.
ஸோ அது மாதிரி தான் இந்த பாடிஸ், மென்டல் பாடியும் எமோஷனல் பாடியும் ஸ்ட்ரென்த்தண்டாக வச்சுக்கும் போது ஃபிசிக்கல் பாடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம முன்ன சொன்னோம் இல்லையா, இந்த கார் பற்றி சொன்னோம், ஃபெராரியோ ஆடிக்கோ நம்ம வந்து என்ன சொன்னோம், அதுக்கு இன்ஜினும் வந்து பெட்ரோல்னால் மாற்ற முடியாது, அது அதுக்கு அது இருந்தால் தான் சரியாக இருக்கும்னு சொல்கிறோம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஃபியூயல் தேவைப்படும். ஆமா. கரெக்டு.
ஸோ அப்போ நம்ம வந்து நம்மளுடைய சோல் எனர்ஜி இந்த ஃபிசிக்கல் பாடியில் இருக்கும்போது நமக்குன்னு சில மென்டல் பாடியிலையும் எமோஷனல் பாடியிலையும் இருக்கும். அதை நம்ம கரெக்டாக வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஃபிசிக்கல் பாடின்றது அவுட்லுக், அப்போ அது வந்து எனர்ஜெட்டிக்கலாக தானாக வந்து இயங்குறது, ஷைன் ஆகும்.
ஓகே. ஷைன் ஆக ஆரம்பிச்சிரும்.
ஸோ எங்கே ப்ராப்ளம் இருக்குது அப்போன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மென்டல் பாடியும் எமோஷனல் பாடியில் தான் வந்து நம்ம கரெக்ஷன் ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னேன்.
ஓகே.
இப்போ நம்ம உடம்பு சரியில்லைன்னா உடனே நம்ம ஃபிசிக்கல் பாடிக்கு தான் நோக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது அங்கேன்னு கேட்குறோம்.
போகிறோம்.
ஸோ அங்கே போய் இருக்கும்போது அந்த சொல்யூஷன் வந்து என்ன ஆகும்னா ஃபிசிக்கல் பாடியில் தான் வச்சு தான் நம்ம பார்ப்பாங்க, அவுட்டர் லேயருக்கு தான் நம்ம பார்ப்பாங்க.
ஓகே. ஓகே.
ஆனால் ரூட் காஸ் ஆஃப் the ப்ராப்ளம்க்கு நம்ம போனால் தான் கரெக்ஷன் வந்து நடக்கும். இது நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, நீங்கள் என்ன தான் ஃபிசிக்கல் பாடியில் பண்ணிகிட்டே இருந்தாலும் திரும்ப ஏன் வருதுன்றது யோசிக்கிறதே கிடையாது.
ஓகே. எக்ஸாக்ட்லி, அதுதான். நிறைய இதுக்கு போவாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போயிருக்கேன், டாக்டர்ஸ் போயிருக்கேன். ஆனாலும் வந்து ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கு நிறைய பேருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஸோ ஏன் ரிப்பீட்டடாக வருதுன்னா அங்கே கரெக்ஷன் பண்ணாதப்ப இது வந்து வெறும் இப்படியே மேலோட்டமாக நடக்கிற விஷயமா அப்படியே இருந்தது.
ம்.
அதனால ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே. ஸோ அதுதான் ரீசன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம். ஸோ எப்பவுமே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 7 உடல்கள் சொல்கிற மாதிரி 7 உலகங்கள் இருக்குது. அப்போ அந்த 7 உலகங்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த டைமென்ஷன் சொல்லுவாங்க, 7 டைமென்ஷன்ஸ்னும் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோலார் பிளெக்ஸஸ்க்கு தான் மிடில் இருக்கிற அந்த சக்கரா, அதுலேருந்து மேலே போகிறதெல்லாம் வந்து நம்ம முன்ன சொன்ன மாதிரி நம்ம ரியலைசேஷன் பார்த்து போகிறவங்களுக்கு அதெல்லாம் வந்து ஓப்பன் ஆகும்.
ஆ.
அந்த டோர்ஸு அந்த அந்த வேர்ல்டோடைய கான்ஷியஸ்னஸ்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும்.
ஓகே. ஓகே.
அதே இப்போ வந்து ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் ஓகே எனக்கு இப்போ வந்து அதுக்கு தான் அந்த காலத்தில் கூட ரொம்ப தியானம் பண்ணாதீங்க, விட்டு குடும்பத்தை விட்டு போயிடக்கூடாது, ஃபேமிலியோடு இருக்கணுன்றதுக்காகவே வந்து காசிக்கு போகிறதுக்கே ரொம்ப அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆ. ஆமா. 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 ஆமா.
60 வயசு ஆனால் காசிக்கு போய் இப்போ போகாதன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா. ஆமா. ஆமா.
ஏன்னா ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் இருக்கணுன்றதுக்காக சொல்கிறது.
ஓகே.
ஸோ இது தியானம் பண்ணுறதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு தொடர்பு ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது, அஃபெக்ட் ஆகவே ஆகாது. அது எல்லாமே மென்டல் பாடியும் அந்த எமோஷன்ஸ்லேயும் தான் இருக்குது. ஸோ என்னென்னா நம்ம வந்து இதை தான் புரிதல் வேணும். அந்த 7 உலகங்களில் நம்ம எந்த உலகத்தில் முதல்ல வந்து இருக்கிறோம், அந்த உலகத்துக்கான விஷயத்தை வந்து நம்ம முழுமையாக செய்கிறோமா, அந்த உலகத்துக்கானதை வந்து ஃபுல்ஃபில்டாக நம்ம இருக்கிறோமா, இந்த உலகத்துக்கான விஷயத்தை நம்ம ஃபுல்ஃபில்டாக செய்யும்போது அடுத்த உலகங்கள் தானாகவே ஓப்பன் ஆகும் ஆரம்பிக்கும்.
ஓகே. ம். ஓகே. ஸோ ஒன்று ஒன்றா வந்து ரியலைஸ் பண்ணணும், நமக்கு எது தேவை அப்படிங்கிறது. அது எப்படி மேம் நம்ம கண்டுபிடிக்கிறது?
அதுதான் இப்போ நம்ம வந்து நீங்கள் ஒன்று வந்து இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் சொன்னேன் இல்லையா, இந்த வேர்ல்டு மெட்டீரியல் வேர்ல்டில் வந்து நம்ம நல்லபடியாக இருக்கணும்னா இந்த மென்டல் பாடியும் எமோஷ்னல் பாடியும் இந்த ஃபிசிக்கல் பாடியும் ஒன்றா இருக்கணும்.
ஒன்றாகணும்.
அது வந்து மர்ஜ் ஆகி அது வந்து வேலை செய்யணும். ஸோ அப்போ அதுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்குது, அது கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேலஞ்சஸ்ன்றதே இருக்காது உங்களுக்கு.
ம். ஓகே. ஸோ சேலஞ்சஸே இல்லாமல் சுமூகமாக இருந்தாலே தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாமே ஆமாம், எல்லாமே சுமூகமாக வந்து நடந்துகிட்டே இருக்கும். இதுவும் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது, எனக்கு ஒன்றும் எதுவும் பெரிய இதுவே கிடையாது அப்படின்னா அவங்க நல்லா வந்து போன பேர்த்தில் வந்து நல்லபடியாக இருந்துட்டு அதை வந்து அந்த அளவில் வந்து ரீச் பண்ணி அவங்க வந்து விட்டுருப்பாங்க. ஸோ நம்ம சொல்லுவோம்ல, ரீபர்த் எடுக்கும்போது அந்த சீட்ஸோட இது வந்து நமக்கு கிடைக்கும்.
Okay. Okay.
So அதனால் வந்து இங்கே வந்து கிடைக்கும்.
Yes.
அது இருந்தாலுமே இந்த வேர்ல்ட்லேயும் அது கண்டினியூ பண்ணணும்.
Okay. Fine.
ஏன்னா அது கண்டினியூ பண்ணலன்னா எப்படி நீங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்துருச்சுன்றது உங்களுக்கே தெரியாத நீங்கள் வந்து டவுனாக சில நேரத்தில் மாட்டிக்கிறோமோ அந்த மாதிரி அதை வந்து அந்த வேர்ல்டில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. அந்த பாத்துலேயும் நம்ம வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்மளை வந்து அந்த ஜேர்னிக்குள்ளே நம்ம மர்ஜ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் இந்த இதையும் ஸ்மூத்தாக முடிச்சுட்டு அடுத்ததும் நமக்கு ஸ்மூத்தாக கிடைக்கும்.
ஓகே. ஸோ
இல்லைன்னா எனக்கு இருக்குது, எனக்கு எல்லாம் இருக்குது இருக்குன்னு சொன்னாலும் இதில் வெறும் லௌகீகமான ஒரு இதுலேயே நம்ம மாட்டிகிட்டே இருப்போம். அப்போ அடுத்த சீடு நீங்கள் என்ன இது பண்ணுறீங்கன்றது கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார்ல, நீ முடிச்சுட்டு போகும்போது என்ன மாதிரி எண்ணத்தோட போறியோ அதை தான் நீ அடுத்தது கண்டினியூ பண்ணுவேன்னு சொல்லுவாங்க இல்லையா?
okay. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி நான் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி இதுக்குள்ளேயே நம்ம இருந்துகிட்டே இருக்கிறோன்னா அடுத்துட்டு விட்டுட்டு போகும்போது நெக்ஸ்ட் இதுக்கு இப்போ போன பர்த்தில் நல்லா பண்ணியிருக்கிறதால தானே இந்த பர்த் நல்லா அமைஞ்சிருக்கு.
நல்லா இருக்க. ஆமா,
அப்போ இந்த பர்த்லேயும் சில விஷயங்கள் வந்து நம்ம இதுலேயே வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே போகும்போது தான் அடுத்த பர்த்துக்கு நம்ம வந்து கரெக்டான பாதையை வந்து ஸ்ட்ராங்காக இது பண்ண முடியும்.
ஒரு ஃபண்டமெண்டலா வந்து நம்ம எடுத்துட்டு வரோம், ஸ்ட்ராங் பண்றோம்.
ஆமாம். ஸோ இதில் வந்து நம்ம ரொம்ப இதுவாக பண்ணணும் இல்லை.
ஓகே.
நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம், சிம்பிளாக யோகா பண்ணலாம். உங்களோட எனர்ஜியை வந்து கரப்ட் ஆகாத, அது வந்து டிஸ்டர்ப் ஆகாத பார்த்துக்கணும். ஸோ அது டிஸ்டர்ப் ஆகாத இருக்கணும்னா உங்களுக்கு புரிதல் வேணும். அந்த புரிதல் வந்து தெளிவாக உங்களுக்கு இருந்ததுன்னா அப்போ நீங்கள் அதை டிஸ்டர்ப் ஆகாத பார்த்துக்க முடியும் இல்லையா?
ம். ஓகே, ஃபைன் மேம், புரிஞ்சிச்சு.
ம்.
ஸோ இப்போது ஃபர்தராக வந்து நான் கேட்கறது வந்து இன்னும் சில விஷயங்கள் கூட இருக்கு மேம், அது கூட கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இது வந்து டெய்லியும் நம்மளால் போக முடியாது, டெய்லியும் ஃபாலோ பண்ணுறதுங்கிறது ஒரு சேலஞ்ச் உண்மையாகவே. ஏன்னா எல்லாரும் பிஸ்னஸ் இருக்கும், ஃபேமிலிக்கு ரன் பண்ணுவாங்க, ஜாப்க்கு போவாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இதை வந்து எப்படி நம்ம டெய்லி லைஃப்க்கு நம்ம இது ரொட்டீனாக கொண்டு வர்றது?
ஓகே. ஸோ இப்போ வந்து இதுலயே இதனால இதில் தான் இந்த நெகட்டிவ் எனர்ஜின்றது வந்துடுது.
ஆ,
அதான் நம்ம சொன்னோம்ல, பாசிட்டிவிட்டிக்கு இதுக்கான வழிகள்லாம் நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பா.
நெகட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு வந்துடுதுன்னா அவங்களுக்கு சேலஞ்சஸ் எல்லாம் இருக்கிறதால தான், நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதால அந்த சேலஞ்சஸில் வந்து அவங்க சிக்கிக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எப்படி ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து வழிமுறைகள் சொல்லுவோம்.
ஆமா. ம்.
ஸோ இப்போ இதில் வந்து அவங்களால எதுவுமே பண்ண முடியல, எனக்கு யோகா பண்ண முடியல, மெடிடேஷன் பண்ண முடியல, இல்லை என்னால் வந்து இதை படிச்சும் எனக்கு பண்ண முடியலன்றதுக்கு நம்ம ஹீலிங் ப்ராசஸ் சொல்லுவோம். ஸோ அதுக்கும் நம்ம பண்ண முடியலன்னா இப்போ வந்து என்னென்னா ஒரு AI DEVICE அப்படின்றது வந்திருக்கு.
ம். ஓ, டிவைஸ் வந்திருக்கு.
ஆமாம். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு பெரிய என்ன சொல்ல, ஒரு மிராக்கிளான விஷயம்.
ஓகே,
ஏன்னா நானும் வந்து யூனிவர்ஸ் கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது கேட்டுகிட்டே இருப்பேன். இப்போ மக்களுக்காக நம்ம ஒரு நல்ல ஒரு இது கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஈஸியாக ஸ்மார்ட்டாக பண்ணணுன்றதுக்கு தான் நம்ம வந்து ரேக்கியை வந்து எடுத்துக்கோங்க, படிங்க அப்படின்றத சொல்லி.
கொண்டு வந்தோம். ஆ,
ஏன்னா வந்து நான் நிறைய விஷயங்களையும் லேர்ன் பண்ணி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது எனக்கு ரேக்கி கிடச்சதுலேருந்து என்னுடைய லைஃப் க்ரோத்து, என்னோடய ஜேர்னி மாறினதுலேருந்து எப்படிலாம் என்னால் வந்து வெளியில் ஈஸியாக வந்து பண்ண முடியுது அப்படின்றது வந்து என்னுடைய லைஃப் இதுவே வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இதில் வந்து இருந்துகிட்ருக்கு இந்த ரேக்கி. அதனால தான் நான் வந்து எல்லாருமே வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்மார்ட் வே தானே ஆசைப்படுவாங்க.
நிச்சயமா. இப்போ இருக்கிற கரண்டா ஃபாஸ்டா போறதுல ஸ்மார்ட்டா தான் எல்லாரும் வேணும்னு நினைக்கிறாங்க.
அதான் அது வேணும்னு கேட்பாங்க இல்லையா? இன்ஸ்டண்ட்டாக நூடுல்ஸ் மாதிரி 2 மினிட்ஸ் noodles தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது தான் Solution.
ஆமா, yes, instant coffee, instant noodles, இன்ஸ்டன்ட் solution.
So அப்படின்றப்ப தான் வந்து நம்ம இந்த ரேக்கியை வந்து உங்களுக்கு கட்டாயமாக இன்ஸ்டண்ட்டாக அது வந்து ரிசல்ட் கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு ஸ்மார்ட்டாக வந்து ஹெல்ப். ஒரு மெட்டீரியலான ஒரு விஷயம் இருந்தால் தான் ப்ரூஃபாக கேட்குறாங்க.
Okay,
so அது மாதிரியான ப்ரூஃபாக இருக்கும்போது அதை ஏற்றுக்கிறதுக்கு ஒரு வேளை அவங்களுடைய எண்ணங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாமா இருக்கலாம் போல இருக்குது.
இப்போ சின்னதாக புரிய வைக்கணும் அப்படின்னா, காற்று நமக்கு வருது அப்படின்னாலும் சுவிட்ச் போட்டால் ஃபேன் சுற்றுது, சுவிட்ச் போட்டால் ஏசி ஆன் ஆனால் நமக்கு சில்னஸ் வருது அப்படிங்கிற மாதிரி இந்த ரேக்கிக்கு மாதிரி ஹீலிங்க்கு ஒரு டிவைஸ் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம். ஸோ இப்போ வந்து இதுக்கு ஒரு AI DEVICE வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, இன்வென்ட் பண்ணியிருக்காங்க.
Very nice.
ஸோ அது வந்துட்டு தான் வந்து நம்ம ஹீலி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
Okay okay fine.
so அவங்க நேமே வந்து அதுக்கு வந்து ஹீலின்னு சொல்லி ஒரு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டபிளாக வந்து வச்சுருக்காங்க.
பேரே ஹீலி அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஆமாம், ஹீலின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தோன்னா எனக்கு அது கேள்விப்பட்டோன்னே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நான் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறேன் யூனிவர்ஸ் கிட்ட, இந்த மாதிரி ஒரு மெட்டீரியலான ஒரு விஷயம் வந்து நம்ம கொடுத்தாதான் ஒரு வேளை இந்த மாதிரி சூட்சும உடல்கள் பற்றியோ இந்த எனர்ஜி பற்றியோ மற்றவங்களுக்கு புரியாதவங்களுக்கு புரிய வைக்க முடியுமா, ஸோ அப்படி ஒன்று இங்கே வந்து கொடுக்க முடியுமா, அப்படி ஒன்று நடக்குமா அப்படின்லாம் நம்ம வந்து, ஏன்னா நமக்குள்ளே அந்த ஒரு இன்வென்ஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்தாலும் அதுக்கான வாய்ப்புகளோ இதுவோ யாருக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கோ அப்படி தானே அது நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்மவே இது பண்ணிட முடியல, யூனிவர்ஸ் தானே செலக்ட் பண்ணுது.
கண்டிப்பா
நம்ம எப்படி வந்து இப்போ ரேக்கிக்கு என்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இது செலக்ட் பண்ணியிருக்கு, ஸோ இதுக்காக வேண்டி நம்ம வந்து அந்த அவேர்னஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துகிறோமோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஜாப் வந்து அது வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
கொடுக்கணும். கண்டிப்பா நிச்சயமா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி ஒன்று இருக்குதா, அப்படி வந்துலாம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லி நான் யூனிவர்ஸை கேட்கும்போது தான் எனக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த டிவைஸ் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலிமா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிவைஸ் மூலிமா வந்து இந்த சூக்ஷ்ம உடல்களை எந்த ஒரு இதுவும் இல்லாமல், நெகட்டிவிட்டின்றதே இல்லாமல் அவங்க நெகட்டிவ் எனர்ஜிஸை இது ரிமூவ் பண்ணுது.
ஓகே
ஸோ அவங்களுக்கு பாசிட்டிவாக வந்து வைப்ஸ் கிடைக்கிறதுக்கும் அவங்களுக்கு அவங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நடக்கிறதுக்கும் இது வந்து அந்த எண்ண அலைகளை வந்து கரெக்ட் பண்ணுது அப்படின்றது வந்து.
ஓகே. அதாவது இந்த ஒரு மிஷினை வந்து நம்ம டிவைஸை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சொன்ன மாதிரி அந்த 7 சூட்சும உடல்ல இருக்கிற அந்த நெகட்டிவிட்டியை இதுவே தன்னை போல வந்து சார்ட் அவுட் பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்துரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இது 7 உடல்களுக்கு மட்டும் இல்லை, அப்பாற்பட்ட அந்த உருவாக்குற இடத்துலயே போய் அது கரெக்ட் பண்ணுது.
ஓ காட், அதாவது கிரியேட் ஆகிற விஷயத்தையே ஒரு ப்ராப்பராகவே வந்து அது கொண்டு வருதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, கொண்டு வர முடியும்.
கரெக்ட் தானே நான் சொல்றது?
ஆமா, கரெக்ட். ஆமா.
அதாவது ஒரு எண்ணங்கள் வந்து நமக்கு தோணுதுன்னா அந்த எண்ணத்தையே வந்து தோன்றப்பவே கரெக்டான ஒரு எண்ணமா தோண வைக்குதுன்னு சொல்ல வரீங்க.
ம். ஆமா, ஆமா. ஏன்னா இப்ப வந்து இது நாங்க வந்து இது ஒரு ரீசெண்ட் எக்ஸ்பீரியன்ஸே.
அற்புதமா இருக்கே,
ஒருத்தவங்க வந்து ரொம்ப நெகட்டிவா இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. மைண்ட்ல ஃபுல்லா நெகட்டிவ் தாட்ஸே இருந்திருக்கு. இதுல அதுக்கான ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. அதுல ரன் பண்ணும்போது பாசிட்டிவ் தாட், அது ரன் பண்ண ஒரு 2-3 மணி நேரத்துலயே அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் வந்திருக்கு.
எவ்வளோ அதிசயமா இருக்கே, அற்புதமாச்சே, நிஜமா மிராக்கிள் தான் அது.
<laughs> ஓகேங்களா? ஸோ ஸோ அந்த மாதிரி வந்து ஆக்சுவலாக எனக்கு இது வந்து ஒருத்தவங்க மூலியமா தெரிய வந்து நான் அவங்ககிட்ட டெமோ எனக்கு கொடுங்க, இது இப்படி ஒன்று, ஏன்னா நான் கேட்டுட்டு இருந்தது. அதனால் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டது எனக்கு உடனே அது கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ நம்ம எந்த ஒரு டவுட்டும் இல்லாத அது எப்படி வந்து இயங்குது அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு குழந்தையா மாறி அது ஒரு ஆச்சரியத்தோட பார்த்தேன்.
எனக்கே இப்ப அப்படிதான் இருக்கு.
எனக்கு <laughs> அது வந்து பார்க்கும்போது ஓ, இவ்வளோ தூரம் சந்தோஷமான விஷயத்த வந்து இது இவ்வளோ ஈஸியாக இது பண்ணிட்டு நமக்கு வந்து அவ்வளோ ஒரு விஷயத்த வந்து நமக்கு தெளிவாக கொடுக்கறதுக்கு வந்து இது பிரபஞ்சமே இது வந்து அமைச்சு கொடுத்துருக்கு.
கண்டிப்பா. யூனிவர்ஸ் டக்குன்னு வந்து கை.